Dear students, அனைவருக்கும் வணக்கம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் டென்த்து ஸ்டாண்டர்ட்ல தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கு. இந்த பாடத்துல ரொம்ப இம்பார்ட்டண்டான ஜிகே பாயிண்ட்ஸ் கொஞ்சம் இருக்கு. ஃபேக்ட் ஓரியன்டா இயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்கு. அதனால அதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். லைவ் பார்க்கக்கூடிய மாணவர்கள் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு சரியா ஆன்சர் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. எல்லாத்துக்கும் ஆடிபிளா இருக்கா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. கிளியரா இருக்கா? வாய்ஸ் கிளியரா இருக்கா? ஆன்சர் வந்து கொஷினை வந்து கேட்ட பிறகு சரியான பதிலை வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் லைவ் வந்துட்டு ஒரு பத்து பேர் வரட்டும். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் நம்ம போயிடலாம். மகேஷ் வணக்கம். ஹாய் மகேஷ், thank you. உங்கள் ரெஸ்பான்ஸ்க்கு ரொம்ப நன்றி. கொஷினுக்கு போயிடலாம். சேலத்துல இரும்பு எஃகு ஆலை, எஃகு உற்பத்தி செய்வதற்கு சேலத்துல ஸ்டீல் பிளான்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது எப்பொழுது தொடங்கப்பட்டது? இதுதான் கொஷின். சேலத்தில் இரும்பு எஃகு ஆலை அமைக்கப்பட்ட ஆண்டு. சேலத்துல இரும்பு எஃகு ஆலை அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணிடலாம். வெயிட் பண்ணுங்க, ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் நம்ம லிங்கை ஷேர் பண்ணிட்டு செஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் லிங்கை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் பேசக்கூடியதை கிளியராக கேட்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் மென்ஷன் பண்ணிடுங்க. இல்லை சவுண்டு நாய்ஸ் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி ஏதோ ஒன்று இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் சொன்னீங்கன்னா தான் தெரியும். ஏன்னா நான் முன்னாடி சிஸ்டம் வச்சுட்டு டைரக்ட் லைவ் பண்ணிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு சவுண்டோடைய எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ கொஷின் ஃபர்ஸ்ட் கொஷின் என்னன்னா, சேலத்தில் இரும்பு எஃகு ஆலை அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? குமரன் விஏஓ அகாடமி. நாய்ஸ் இருக்கு, ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்களா? ஓரளவுக்கு கேட்குற அளவுக்கு இருக்குல்ல? நான் செக் பண்ணிக்கிறேன். ஓகே, ஆன்சர் வந்து நைன்டீன் செவன்டி டூ அப்படின்னு சொல்லியிருக்காரு. நைன்டீன் செவன்டி டூவா, அதாவது nineteen seventy two nineteen seventy three இந்த காலகட்டத்தில் தான் இந்த சேலம் இரும்பு எஃகு ஆலை அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சரிங்களா? யாருடைய கருத்தின்படி யாருடைய கருத்தின்படி தொழில்துறை மாவட்டம் என்ற கருத்து பிரபலமானது? யாருடைய கருத்தின்படி தொழில்துறை மாவட்டங்கள் அப்படிங்கிற இந்த வேர்டு வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது? அதாவது நைன்டீன் எயிட்டிஸ்ல சிறிய நிறுவனங்கள் வந்து அதிக அளவு வெற்றி பெற்றதை தொடர்ந்து ஒரு முக்கிய நபர் வந்து இந்த தொழில்துறை மாவட்டங்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சொல்லியிருப்பாங்க. யார் சொன்னது யார்? அதான் கொஸ்டின். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கொடுக்கலாம். நைன்டீன் எயிட்டிஸ்ல சிறிய தொழில் நிறுவனங்கள் வெற்றி பெற்றுவதை தொடர்ந்து தொழில்துறை மாவட்டம் என்ற கருத்து பிரபலமானதுக்கு காரணமான நபர் யார்? ஓகே, ஆன்சர் தெரியுதா இல்லைன்னு பாருங்க. மார்ஷல் தான் இந்த டேர்ம் வந்து கொடுத்தவர். ஓகே, ஆசியாவின் டெட்ராய்டு, ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படக்கூடிய ஊர் எது? ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் ஊர் எது?
Very good, answer கரெக்டாக கொடுத்துருக்கீங்க. சென்னை. சென்னை என்பது சரியான பதில். ஓகே, அடுத்த முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டு கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டு கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? சரியான பதில் தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டு கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு nineteen sixty five nineteen sixty ஃபைவ்ல தொடங்கப்பட்டது. தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சரியான ஆன்சர் ஓகே நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல அது தொடங்கப்பட்டது. Okay, start up India start up of India அப்படிங்கிற திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறு. ஓகே, சிறப்பு பொருளாதார மண்டலம் அப்படிங்கிற கான்செப்ட் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது? அதுவா அதுக்கான கொள்கையை வந்து டூ தௌசண்ட்ல கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படக்கூடிய பகுதி எது? Very good, Kovai. Kovai என்பது சரியான ஆன்சர். Very good. நெசவாளர்களின் நகரம் என்று அழைக்கக்கூடிய பகுதி எது? நெசவாளர்களின் நகரம் என்று அழைக்கப்படும் மாவட்டம். Very good, Karur. கரெக்டா சொல்லிட்டு இருக்காங்க.
அந்நிய செலவாணி கையிருப்பு என்பதை எதை குறிக்கும்? அந்நிய செலவாணி கையிருப்பு என்ற வார்த்தை எதை குறிக்கும்? அந்நிய செலவாணி கையிருப்பு என்பது எதை குறிக்கும்? அதாவது அந்நிய செலவாணி கையிருப்பு, அந்நிய செலவாணி பற்றாக்குறை அப்படின்னு ரெண்டு டேர்ம் வந்து நம்ம அடிக்கடி கேள்விப்படுவோம். அப்படின்னா என்னன்னா, அந்நிய செலவாணி கையிருப்பு என்பது வெரி குட், உற்பத்தி திறன், அது ஒரு வேல்யூபிளான பாயிண்ட். நம்ம ஏற்றுமதி அப்படிங்கக்கூடிய விஷயத்த அதிகமா நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வெளிநாட்டு ரூபாய் வந்து நமக்கு கைக்கு கிடைக்கும். ஸோ நம்ம அதிகப்படியான உற்பத்தி இருந்தால்தான் நம்ம ஏற்றுமதி செய்ய முடியும். தன்னிறைவு அப்படிங்கிற நிலையை அடைஞ்சிருந்தாதான் அந்த உற்பத்தியில நம்ம ஏற்றுமதி செய்ய முடியும். அப்படி ஏற்றுமதி செய்யக்குள்ள நமக்கு ஃபாரின் கரன்சிஸ் வந்து நமக்கு கையில நிறைய இருக்கும். அப்படி நமக்கு வரக்கூடிய லாபங்கள் அதிகமா இருப்பதுதான் அதை வந்து அந்நிய செலவாணி கையிருப்பு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. இதே போல அந்நிய செலவாணி பற்றாக்குறை என்பது உற்பத்தி திறன் குறைவு. ஒரு பொருளை நம்மளால அதிகப்படி உற்பத்தி செய்ய முடியல, அந்த பொருளுக்காக வேற ஒரு நாட்டை நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கக்குள்ள அதை இறக்குமதி நம்ம செய்வோம். அப்படி இறக்குமதி செய்யக்குள்ள கண்டிப்பா அந்த நாடு ஒரு குறிப்பிட்ட அளவு லாபத்தை வச்சுதான் நமக்கு கொடுப்பாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பைசாவை கொடுத்துதான் அந்த பொருள் நாம வாங்கி பயன்படுத்துவோம். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா அந்நிய செலவாணி பற்றாக்குறை. ஸோ அதிகப்படியான பணம் நம்ம பணம் வந்து வேற நாட்டுக்கு தான் போகுது. ஸோ இந்த பாயிண்ட் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதிகமான பணியாளர்களை கொண்ட இந்திய அரசு நிறுவனம் எது? அதிகப்படியான எம்ப்ளாயிஸை கொண்ட துறை எது? எந்த செக்டார் வந்து இப்போ வந்து அதிகப்படியான அரசு துறையில எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்காங்க? Very good. Employment அப்படின்னுக்குள்ள அதிகப்படியான எம்ப்ளாயிஸ் வந்து எந்த துறையில இருக்காங்க? எம்ப்ளாயிஸ் அது படிச்சுட்டு வேலையில இருக்கிறவங்க. ஏன்னா நம்ம நாடு வந்து ஒரு விவசாய நாடு அப்படின்னு நம்ம சொல்றோம். விவசாயத்தை வந்து முதுகெலும்பாக கொண்ட ஒரு பேக்ரவுண்ட் கொண்ட ஒரு நாடு. எந்த செக்டார்ல அதிகப்படியாக அலுவலர்கள் வேலை செய்யறாங்க அப்படிங்கிறத என்னுடைய கொஸ்டின்.
எப்படி கேட்கலாம் அப்படின்னா, இப்போ இந்தியன் ரயில்வேல எடுத்துட்டோம் அப்படின்னா இந்தியாவிலேயே அதிகப்படியான எம்ப்ளாய்மெண்ட் அங்கதான் இருக்கு. அதிகப்படியான மெம்பர்ஸ் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய இடம் இந்தியன் ரயில்வே. ஸோ இது ஒரு முறை வந்து TNPSC யில் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டினை. ஓகே, தரை விரிப்பு மேட் இருக்கு பார்த்தீங்களா, ஜமக்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு புகழ்பெற்ற ஊர் எது? மாவட்டம் அல்லது ஊர். தரை விரிப்பு, பெட்ஷீட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு புகழ்பெற்ற மாவட்டம் எது? சரி, ஓகே, ஈரோடு மாவட்டம் பார்த்தீங்கன்னா பவானி, பவானியை சொல்லுவாங்க. குட்டி ஜப்பான் அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம்? குட்டி ஜப்பான் அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம்? சரியான பதில் வெரி குட், சிவகாசியை நம்ம சொல்லுவோம். எக்ஸாக்ட்லி. ஓகே, இது ஆக்சுவலாக இன்னைக்கு இந்த லைவ் அப்படிங்கிறத ரொம்ப நாள் கழிச்சு ஸ்டூடெண்ட்ஸோடைய ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த லைவ் கொடுத்தோம். ஸோ அப்பவும் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் பார்த்தாலும் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல லைவ் செஷன் வந்து நம்ம ஈவினிங் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை அதில் ஷேர் பண்ணிடுறேன். டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு டெலிகிராம் சேனல்ல ஆட் பண்ணிடுறேன். எப்பப்போ லைவ் இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் அப்டேட் பண்றேன். அதன்படி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்டன் பண்ணாங்கன்னா நிறைய மாணவர்கள் வந்து இதுல பயனடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. So all the best. நம்ம இதே போல ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you.